சாணக்கியா மற்றும் முத்திரையர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. sorgavaasal படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Sidharth Vishwanath, writers Tamil Prabha, Ashwin Ravichandran, அப்புறம் டேரக்டர் சித்தார்த் விஸ்வநாத் அவரே எழுதியிருக்காரு. D O P Prince Anderson, edited by Selva, music Christo Xavier, art director Jayachandran, stunt director Dinesh Subbarayan. இதில் நடிச்சிருக்கிறது rj balaji, Selvaraghavan, Karunas, Natty, Saniya Iyappan, Santhana Bharathi, Balaji Sakthivel, Ravi Raghavendra மற்றும் பலர். இது வந்து என்ன, அதாவது சாதாரணமாக ஒரு மாதிரி ஒரு இந்த தள்ளு வண்டி கடை போட்டிருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் இருக்கவர் rj balaji. அவர் வந்து இதை யதார்த்தமாக வந்து எப்படியாவது ஒரு லோன் மாதிரி எடுத்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் செட்டப் பண்ணிடணும்னு நினைக்கிறாரு. அவரை சந்தர்ப்ப சூழ்நிலையில் மாட்டி விட்டு ஒரு கொலை கேஸில் அவர் உள்ளே தள்ளிடுறாங்க. உள்ளேருந்து வெளியே வருவோமா மாட்டோமான்னு இருக்கும்போது அதுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பக்கம் ஒரு மூணு ஃபேக்ஷன், ரெண்டு ஃபேக்ஷனாக இருக்காங்க. அந்த ஃபேக்ஷனுக்குள்ளேருந்து வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது, அதில் இவங்க எப்படியாவது நம்ம இந்த ஜெயிலேருந்து வெளியே வந்துடணும், பண்ணாத தப்புக்கு நான் ஏன் உள்ளே இருக்கணும், வெளியே வந்துடணும்னு நினைக்கிறவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒரு பெரிய தப்பில் மாட்டிக்கிறாரு. கடைசியில் இந்த ஜெயில் பிரேக், அதாவது ஜெயிலை விட்டு வெளில வரோமா இல்லையா, அந்த sorgavaasal நமக்கு திறக்குமா இல்லையா அப்படிங்கிறதான் வந்து இந்த sorgavaasal படம். இது வந்து எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காதுன்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஸ்ட்ராங்கான பெர்ஃபார்மன்ஸ். அதாவது rj balaji இது வரைக்கும் ஒரு காமெடியே பண்ணிட்டு இருந்திருக்காரு. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி லீட் ரோல்ஸும் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. பட் இது வந்து ஒரு பியூர் rj balaji ஆக்டர் என்ன பண்ண முடியுன்றதுக்கான ஒரு அழகான ஒரு எடுத்துக்காட்டு இந்த படம். ஸோ கண்டிப்பாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்கும். செல்வராகவன் அவர்கள் வந்து இந்த சிகா சிகாமணி அப்படின்ற ஒரு கேரக்டர், அதாவது உள்ளே வந்து நான் தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறேன், எல்லாத்தையும் விட்டுட்டேன், நான் வந்து ஸ்பிரிச்சுவல் ஆகிட்டேன், இனிமேல் எதுவுமே பண்ண மாட்டேன், தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், பண்ணுறவங்களை வந்து அப்படி இப்படி கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியான ஜெயில் வாழ்க்கையில் செட்டிலாக இருக்கக்கூடிய ஒருத்தர். அந்த கேரக்டரை வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காரு செல்வராகவன் அவர்கள். ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்கி ஆகும். அண்டு கருணாஸ் சின்ன ரோல் அப்பப்போ வந்து போகிறாரு, அதுவும் வந்து டிக் வாங்கும். நட்டி அவர் தான் வந்து இந்த கிட்டத்தட்ட விருமாண்டிலாம் பார்த்துருப்போம், வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எடுப்பாங்க, இது என்ன தான் நடந்தது, இந்த ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கே ஜெயிலுக்குள்ளே, ஒரு ரைட், அதாவது உண்மை சம்பவம், அந்த சென்னையில் நடந்தது, சென்னை சென்ட்ரல் பிரிசனில் நடந்த அந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் இந்த படம் பண்ணியிருக்காங்கங்கும்போது அதை வந்து அதே மாதிரி அதை வந்து வந்து ஒரு ரெக்கார்டிங் பண்ணி அதை இன்டகிரேட் பண்ணி அவங்களோட வாக்குமூலத்தை வாங்குற மாதிரியான ஒரு கேரக்டரில் நட்டி வராரு. அவரும் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு கேஸ்ட்ரிக் டபுள் மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அதை வந்து டயலாக் டெலிவரிலையும் சரி, அந்த வாய்ஸ் மாடுலேஷனும் சரி, ஃபிசிக்கலாக அதை வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுலையும் சரி, அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்கும். மற்றபடி சானியா ஐயப்பன் ஹீரோயினாக வரவங்களா இருக்கட்டும், சந்தான பாரதியாக இருக்கட்டும், பாலாஜி சக்திவேல், அப்புறம் ஒரு முக்கியமான இடத்துல ரவி ராகவேந்திரா, இவங்க எல்லாமே அவங்க பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதெல்லாமே டிக் வாங்கும். இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து ஸ்க்ரீன் பிளே. எடுத்தோடனே ஸ்க்ரீன் பிளே ஏன் போகிறோன்னா வந்து ஸ்டேஜிங் பண்ணி எல்லாத்தையுமே வந்து அதாவது ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ்ல ஒவ்வொருத்தங்க நல்லா வந்து கருணாஸ் பேசுவார், அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து கூட இருந்த ஒவ்வொருத்தங்க அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ், இந்த டாக்டர் அவங்க இவங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுவாங்க. அதை கதையை எடுத்துகிட்டு போய் இன்டகிரேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது வந்து நட்டி அவர்கள். இந்த சீன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவையும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அதே சமயத்தில் கதையோட ஃப்ளோவையும் அழகாக வந்து கொண்டு போய் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக என்கேஜிங்காக வச்சுருந்துருக்காங்க.
பெருசாக படத்தில் வந்து ஒரு ஒரு ஃபன் எலிமெண்ட்டோ, ஆர்ஜே பாலாஜியோட அந்த ஜாலியான ஒரு காமெடியோ, ஃபன் எலிமெண்ட்டோ, இல்லை வந்து ஒரு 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 ரிலாக்ஸாக ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் இல்லாமல் வந்து கரெக்டாக இதுதான் ரூட்டு, இதை தான் பண்ண போகிறோம். அதாவது rj balaji அவர்கள் ஏற்கனவே ஒரு கொலை பண்ணாமல் ஜெயிலுக்குள்ளே வந்திருக்காரு. அவர் என்ன பண்ண போகிறாரு, வெளியே வரப்போறாரா இல்லையா, உள்ளே வேற ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறாரு. மொத்தமாக ஜெயிலே ஒரு பயங்கரமான ஒரு கலவரம் நடக்குது. இது உண்மை சம்பவம் வேறு. இது எல்லாத்தையும் பேக்கேஜ் பண்ணி ரொம்ப அழகாக வந்து ஸ்க்ரீன் பிளேல வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து அங்கேயும் வந்து டிக் வாங்கும். அண்ட் டேரக்ஷன், இவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ், இவங்களோட கேரக்டர்ஸ், அதாவது இது இது வெளியே நம்ம மேலோட்டமாக எவ்வளோ தெரியும், அதை வந்து நான் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி யூஸ் பண்ணி ப்ரில்லியண்ட்டாக வந்து ஒரு ஆர்க் ரெடி பண்ணி ஸ்டார்ட் மிடில் எண்டுன்னு ஒவ்வொரு கேரக்டருக்கும் அழகாக கொடுத்து அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அங்கேயும் வந்து டிக் வாங்கும். மற்றபடி வந்து டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா நான் ஏற்கனவே சொன்னது தான் வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப ட்ரையாக போகிற மாதிரி இருக்கும், ரொம்ப பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் வயலன்ஸ், இவ்வளோ விஷயங்கள் இருக்கே, இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் உள்ளே வந்து ஜெயிலில் வந்து இதுதான் லைஃப்ன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் வந்து ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ப்ளோன் அவுட்டாக வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து கொஞ்சம் டோன் டவுன் பண்ணியிருக்கலாம். அது வந்து ஒரு மாதிரி போலீஸையும் வந்து கொஞ்சம் வந்து அங்கங்கே நெகட்டிவாக காட்டுற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஒரு சிலருக்கு அது டிக் வாங்காமல் போகலாம். மற்றபடி வந்து ஒரு ஜெயில் பிரேக், அதாவது ஒரு rj balaji ஒரு ஃபன்னே பண்ணிட்டு இருந்தவர், ப்ளஸ் வந்து இந்த மாதிரி செல்வராகவன் நட்டி எல்லாமே ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு படம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.